நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மனிதனாக பிறந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சில நோய்கள் பாதிப்புகள் ஏற்படுத்தும். அது வந்து அவங்களுடைய கர்மா கர்ம பலன். அதாவது என்ன அப்படின்னா, காய்ச்சல், தலைவலி, ஏதாவது ஒரு க வாயு தொந்தரவு, இல்லை ஏதோ ரத்தத்தில் பிரச்சனை, இல்லை சுவாசத்தில் பிரச்சனை. வாத பித்த சிலேஷ்ம நாடிகள் மூன்று இருக்கு இல்லையா, இது மூன்றுமே சில நேரங்களில் நமக்கு எதிரியாக மாறும். அப்போ நமக்கு என்னாகும், சில சில நோய்கள் நமக்கு வரும். அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இது நம்ம மருத்துவ ரீதியாக பண்ணுறோம், இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கு நான் வந்து அது நல்லது தான். எத்தனையோ மருத்துவம் இருக்குது, ஆங்கில மருத்துவம் இருக்குது, சித்தா இருக்குது, ஹோமியோ இருக்குது, யுனானி இருக்குது, இது மாதிரி நிறைய இருக்குதுன்னு வைங்களேன். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நான் நம்ம பார்க்குற மருத்துவத்தை பார்க்கலாம். இருந்தாலும் இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்குன்னு ஒரு நம்ம நிறையா கோவிலில் வந்து நிறையா சுவாமிகளை பார்த்துருக்கோம். விநாயகர், முருகன், அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், அப்புறம் இந்த மாதிரி நிறையா. அதில் முக்கியமாக ஜுரகரேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவனுடைய ஒரு அவதாரம். அது பார்த்திங்கன்னா அந்த காலத்து பழைய கோயில்கள், பழைய சிவன் கோயில்களில் கண்டிப்பாக இதுக்கு உண்டான சிலை ஒன்று இருக்கும். அது அங்கே உள்ள அந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜுரகரேஸ்வரருக்கு வந்து மெயினாக செவ்வாய்க்கிழமைகளில், இல்லை எப்போதுமே பிரதோஷ காலங்களில், இல்லை பௌர்ணமி அமாவாசையில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நமக்கு தீராத நோய் இருந்தாலோ, இல்லை நோயின் தன்மை அதிகமாக இருந்தாலோ, இல்லை நோய்வாய்ப்பட்டிருந்தவர்கள் குணமாக வேண்டும் என்று நாம் நினைத்தாலோ என்ன பண்ணணும், நம்ம சிவனாலயத்தில் இருக்கக்கூடிய ஜுரகரேஸ்வரரை தரிசனம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்யும்பொழுது என்ன சொல்லணும், மெயினாக வந்து யாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கோ அவருடைய நட்சத்திரம், பெயர், அவர் பிறந்த ராசி, இதை சொல்லி செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் என்ன செய்யணும்னா, மிளகு ரசம், மிளகு இருக்குல்ல, குறுமிளகு பெப்பர்னு சொல்லுவாங்க, அது அதை கலந்து செய்யப்பட்ட ரசம், தக்காளி ரசம்லாம் சாப்பிட்ற மாதிரி மிளகு ரசம், அது ரொம்ப விசேஷம். இந்த மிளகு ரசத்தை நாம் என்ன செய்யணும், செய்து அதில் முக்கியமாக வெங்காயம் போடக்கூடாது. வெங்காயம் போடாமல் அதை மிளகு ரசம் செய்து அதை சாப்பாட்டில் கலந்து நமது ஜுரகேச ஜுரகரேஸ்வரர்னு சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கு நாம் பிரசாதமாக படைத்து அதை எல்லோருக்கும் தானமாக கொடுத்து யார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களும் அதை உண்டால் கண்டிப்பாக மூன்று முறை அல்லது ஐந்து முறை நீங்கள் அந்த மாதிரி அந்த ஜுரகேஸ்வர ஜுரகரேஸ்வரரை வழிபாடு செய்து அந்த மிளகு ரசத்தை நீங்கள் உணவில் சேர்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு ஏற்பட்ட நோயின் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு நார்மலாகிடுவீங்க. அப்போது இந்த வாத பித்த சிலேஷ்ம நாடிகள் சரிவர இயங்கும். முப்பெரும் தேவர்கள்னு சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு, பிரம்மா விஷ்ணு சிவன், இது மூன்றும் தான் சேர்ந்தது தான் அந்த மூணு நாடின்னு சொல்லக்கூடியது. அந்த மூணு நாடியும் ஒன்றாக இணைந்து சரிவர செயலாற்றும். அப்படி செயலாற்றினா என்னாகும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்று சொல்லக்கூடிய உடல், உடலில் இருக்கக்கூடிய ஆன்மா, இது எல்லாமே சரிவர இயங்கும். அப்போ சரிவர இயங்கணும் என்னென்ன, ஒன்றும் இல்லை, நம்ம மூச்சு விடுறோம் இல்லையா, அந்த காற்று ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக வெளியே வரும். அதுதான் முக்கியம். மூச்சு திணறல் ஏற்பட்டாலே முடிஞ்சு போச்சு மனுஷனுக்கு. மூச்சு தான் எல்லாமே இல்லையா, மூச்சு போனால் எல்லாமே போயிடும். அப்போது காற்றிலே இருக்கக்கூடிய அந்த ஜீ சிவனை நாம் ஜீவனாக ஏற்றுக்கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய நாடிகளை கவனிக்கிறோம். அது நமக்கே தெரியாமல் நடந்துகிட்ருக்கு. அதுதான் இறைவனுடைய ஒரு அற்புதம், அதிசயம். இறைவன் படைப்பிலே ஒரு பெரிய ஒரு அற்புதம் அதுதான். ஒரு உடலுக்கு உயிர் தருவது பெருசல்ல, அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக அவர்கள் இயக்கும் சில இயக்கங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையிலேயே கிரேட், பெரிய விஷயம். அது வந்து இறைநிலைக்கு மட்டும் தெரியக்கூடிய சில ரகசியங்களை சித்தர்கள், மகான்கள் அதை தேடி கண்டுபிடித்து நமக்காக எழுதி வைத்துள்ளார்கள். அது எல்லோருக்கும் தெரியாது. சில நேரங்களில் உங்களுக்கு அந்த கொடுப்பனை இருந்தால் மட்டும் அந்த தகவல்கள் உங்கள் காதில் வந்து விடும். அப்பொழுது நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்போ இந்த ஜுரகே ஜுரகரேஸ்வரை வழிபட வழிபட எப்பேற்பட்ட வியாதியும் குணமா குணமாக்கும் சக்தி அந்த மூர்த்தத்திற்கு உண்டு. சரிங்களா? இப்போ இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வந்து எல்லா சிவன் ஆலயத்திலும் இருக்குது. பட் முக்கியமாக நம்ம பவானி என்று பவானி கூடுதுறை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, ஈரோடு பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவன் ஆலயத்தில் ஜுரகேஸ் ஜுரகரேஸ்வரருக்கு என்று தனி சன்னதியே உள்ளது. அங்கே தினமுமே அங்கே வழிபாடு நடக்குது. நிறைய விஷயங்கள் அங்கே நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆகவே ஒரு முறையேனும் அந்த பவானி சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு சென்று அந்த ஜுரகரேஸ்வரரை வழிபாடு செய்யுங்கள். நோய்வாய்ப்பட்டவர்கள் மட்டும்தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல திடகாத்திரமாக இருக்காங்களும் போய் செய்யலாம். வரும் முன் காப்போம், அதானே முக்கியம். வந்த பின் கஷ்டம் தானே. ஒரு பிரச்சனை வரதுக்கு முன்னாடியே அதை வராமல் காப்பாற்றுறதுக்கு என்ன வழி, அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம உடல் உடலை கட்டுமஸ்தமாக நன்றாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் இறைநிலையோடு ஒன்றி இருக்க வேண்டும். அப்படி என்றால் உடல்நிலை ஒரே சீராக இருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலே அந்த மூச்சுக்காற்று ஒரே மாதிரி போனாலே போதுமானது, எல்லாம் ஜெயமாகிவிடும். ஸோ அதை நாம் சரி செய்வதற்கு நம்ம ஈரோடு மாவட்டமோ அல்லது சேலம் மாவட்டமோ பக்கத்திலே உள்ளவர்கள் இங்கு பவானி கூடுதுறையில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஜுரகரேஸ்வரரை தரிசனம் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த அவதாரம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா சிவன் அவதாரமா மகாவிஷ்ணு அவதாரமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக சிவனுடைய அவதாரம் தான். மகாவிஷ்ணுவோட அவதாரம் வேறு. அது வந்து தன்வந்திரிங்கிற பேரில் மருத்துவ அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அது அதுவும் ஒன்று தான், அதுவும் இது ஒன்று தான். அறியும் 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 மரணம் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்போது அதை வழிபாடு செய் செய்கிறவங்களும் வெல் அண்ட் குட், இதை வழிபாடு செஞ்சாலும் வெல் அண்ட் குட். உன் மனசில் என்ன தோணுதோ அதை செய்யுங்க, எல்லாம் ஒன்று தான். கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் எல்லாமே ஈக்குவல் டு போட்டு தானே ஆன்சர் வந்தாகணும். அந்த ஈக்குவல் டு தான் யார்? நம்ம. கூட்டுறவன் அவன், கழிக்கிறவனும் அவனே, வகுக்கிறவனும் பெருக்கிறவனும் அவனே. சமக்குறி போட்டு விடை விடை காண்பவர் யார்? நாம் தான். அவன் காண போகிறது அவசியம் இல்லை, ஏன்னா அவனுக்கு தேவையில்லை. அவன் படைச்சு விட்டான் இல்லையா? மூணுனா மூணு தான், நாலுனா நாலு தான். மூணு ப்ளஸ் நாலு எத்தனை? கூட்டல் மூணு கூட்டல் நாலு ஏழுன்னு நம்ம தான் சொல்லணும். மூணு பெருக்கல் நாலு பன்னெண்டுன்னு நம்ம தான் சொல்லணும். We are the karma holders, share holders மாதிரி கர்மா ஹோல்டர்ஸ் நம்ம தான் அதெல்லாம் சரி பண்ணணும். ஆகவே அனைவரும் ஜுரகரேஸ்வரரையும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.